முகம் சிவந்தவளை சிரித்து கொண்டேன் வந்த முத்து என்னவளை. உட்கார்ந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல. அந்த வண்டியில இருக்க மகனுக்கு மூணே முக்கால் மாதத்துக்கு பிறகு அவன் உணர்ச்சிகள் மாறும், உடல் இயக்கங்கள் கூடும், மன திருப்பங்கள் பெருகும். அவன் விருத்தி ஆயிடுவான்,
சரி சரி.
விருத்தி ஆயிடுவான். உன் சின்ன மகன் பழைய வைப்பாட்டி நினைவுல உன்னைய பகைச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆமாம்.
இவங்களால் அவன் உறவு போயிடுது. அலோ அலோ சுகம்மா, ஆமா நீங்க நல்லம்மான்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால அவன் மண்டையை திருப்பி சமாதானமா வாழ வச்சா போதுமா? காலில் வந்துட்டுவாங்க. காலையில் நான் வரட்டுமா, கண்ணில் மருந்து தரட்டுமா? பையன் கொஞ்சம் அரசாங்கத்துக்கு பணம் கட்டுவான்னு நினைக்கிறேன். இல்ல
அரசாங்கத்துக்கு அப்படியா இருக்கும், சொல்ல முடியாது.
நைஸா பேர் அடிப்பான்.
தெரிய மாட்டேங்குது.
நீ உன் வீட்டுக்காரர் சொல்லலையா?
அதான் ரெண்டு பேருக்கும் சண்டை, பயங்கரமான சண்டை.
மனத்தை மாத்தி பக்குவப்படுத்தி தாரேன், கவலைப்பட வேண்டாம். தொழில் ஓங்கும், வீடு வளம் பெறும்.
வீடு வேலையை முடிய மாட்டேங்குது,
வளம் பெறும்னு சொல்லிட்டு பின்ன என்ன பிரச்சனை? தீராச்சு.
பணம் ஆக மாட்டேங்குது.
பக்கத்துல வாமா, இந்தா ஜெயிச்சு வா போ. தந்துட்டு கொடுத்துட்ட கேட்டு பாரு, கேட்டு பாருப்ப. பணம் கொடுத்துருக்கோம்ல. ஆ ஓகே. அதே மைசூர் தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவர்கள் யார் ஐயா? வாங்க ஐயா. மைசூரா உங்களுக்கு என்னப்பா வேணும்?
சாமி மகனே கல்யாணம் இல்லை, கொஞ்சம் கடன்பட்டு இருக்கிறோம்.
காலையில் என்னைய பார்த்துட்டு போங்கப்பா, எல்லாம் வெற்றியாகும். வாடா தம்பி ஜெய் சூர்யா வா. இது யாரானு ஏழு மலையாளம் புரியுது?
ஆ மலையாளம் தான் சாமி.
ஆ
பையன், இது அக்கா பையன்.
சரி, என்ன வேணும் உங்களுக்கு?
நாம் நாலு வருஷமாக இளநீர் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தோம். நாலு வருஷமாக இப்போ சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு.
சரி,
போகாத கோவில்களில் எல்லாமே.
கண்ணை மூடுங்க. செய்வனை நடந்து உன்னுடைய வியாபாரத்தை நிறுத்தி விட்டார்களப்பா. அதை ஜெயித்து உங்களுக்கு வெற்றியாக்கி தரேன். இந்தா ஐப்பசி மாதத்திலிருந்து வியாபாரத்தை தொடங்கு. பணமும் தருவேன், பொருளும் தரேன். இந்த அப்படி நல்லா இருடா மகனே, பக்கத்தில் வாடா.
என் குழந்தைக்கு வந்து ஜுரம் மாற மாட்டேங்குது சாமி. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம்
அப்படியா? இந்தா பாரு, உடனே மாற்றி தரேன்.
வேறு சம்சாரம்.
கண்ணை முடுப்பா. இந்தா இந்த கனியை அறுத்து சோடா வாங்கி டம்ளரில் விட்டுட்டு இந்த கனியை புழிஞ்சு விட்டுட்டு அந்த பிள்ளையை சாப்பிட சொல்லடா.
சரி சரி.
அந்த க ஜுரம் போயிடும். போயிட்டு வா,
நிறைய கடன் கொடுத்து வர்ற சாமி.
வந்துடும். போயிட்டு வா, சந்தோஷமா.
கருப்பசாமிக்கு விழுப்புரம் வாழ்க. விழுப்புரம் காளம்மா எங்கள் செங்காளம்மா. அங்காளம்மன் கோயில் எங்க இருக்கு? அங்காளம்மா கோயில் எங்க இருக்குமா? வாங்க பக்கத்துல கால் வந்துட்டு வாங்க. அடுத்து கோவா.
கோவா கோவா கோவா.
கோவா கோன்னா போன்னு அர்த்தம், வான்னா வான்னு அர்த்தம். வா போ அப்படின்னு தமிழ்ல சொல்ல முடியாதுல்ல, ஆனா கோ வா. சரியா? இன்னொரு தடவை கால் வந்துட்டானே. துண்டா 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 துண்டா. என்னடா வேணும்?
என் குழந்தைக்கு மறுமணம் செய்யணும், இன்னும் பொண்ணு அமையல.
அப்படியா?
ரெண்டு இடத்த பணத்தை கொடுத்துட்டு கைக்கு வராமல்.
மறுமணம் நடக்கும் மாசிக்கு பிறகு. இழந்த பணங்கள் எல்லாம் ஏழு மாதங்களுக்குள்ளே வந்து சேரும். கால் வந்துட்டு வாங்கோ. அந்த தாம்பளத்தில் ஒரு பணம் எடு பார்ப்போம். நான் எதை நினைத்தேனோ அதையே எடுத்து வந்தாய். கால் வந்துட்டு இந்த பழத்தை வீட்டில் போய் சாப்பிட்ரு. உன் பிள்ளைக்கு மனைவியும் கிடைப்பா, ஆம்பளை பையன் என்ற கனியும் கிடைக்கும், உன் கடனும் தீரும். இந்தா புண்ணியமடைந்து வா, வெற்றி அடைவாய். விழுப்புரம் வாங்க. விழுப்புரம். இது யாரும் சொந்தக்காரரா?
அவங்க தனியாக வந்தாங்க, நான் தனியாக வந்தேன்.
கால் வந்துட்டு வா. நீ ஒரு ரொம்ப அவலை மன வருத்தப்பட்டவளாக இருக்கிறாய். வா இங்கே. என்ன வேணுமா உனக்கு?
எனக்கு குடி இருக்கிற இடம் எனக்கே சொந்தமாக வேணும். என் பிள்ளைங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லா நல்ல மாதிரியா இருக்கணும்.
பக்கத்துல வா.
என் தாய் தகப்பனோட அந்த.
இந்தா குடியிருக்கிற மனை உனக்கு சொந்தமாகும். இந்த பணத்தையும் பூவையும் வச்சுக்கா. இந்த கனியை போய் சாப்பிட்டுக்கா. உன் பிள்ளைகளெல்லாம் சர்வ ஆரோக்கியத்தோட வாழும். வெற்றி உண்டு. போயிட்டு வா. வாப்பா. எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான். தனக்கு ஒரு பாதை வகுக்காமல் இந்த தலைவன் வழியிலே நடப்பான். என்னப்பா வேணும்?
பையனுக்கு கல்யாணம்.
என்ன நீங்க வந்து நிக்கிறீங்க? கருப்பசாமி இருக்கா உங்க ஊர்ல?
ஆ இருக்கு.
முனீஸ்வரர் இருக்காரா?
ம்.
அங்காளத்தா இருக்காளா?
இல்லை
அங்காளம்மன் கோயில் எங்க இருக்கு?
இல்லை, அங்காளம்மன் இல்லை.
சேவல இருக்கிறது எங்க? சேவலா இருக்கிறது.
கலைஞட்டாங்க.
கால் வந்துட்டு வா. கல்யாணம் நடக்கணுமாப்பா?
ம்.
அவன் விரும்புற பெண்ணா நடக்கணுமா, நீ விரும்புற பெண்ணை கட்டணுமா?
நான் விரும்புகிற பொண்ணு
அவன் ஒரு பொண்ணை விரும்புதானப்பா, அதுக்கு என்ன செய்ய?
அது வேணாம்.
வேண்டாம். இந்தா நீ விரும்புற பெண்ணை கல்யாணம் முடிப்பான் போ. நல்லா இருக்கும், வெற்றி உண்டு. தை பிறந்தா வழி பிறக்கும் போ. கோவா வாப்பா. இதுவரை உனக்கு கல்யாணமே ஆகலை.
கல்யாண வாழ்க்கையும் கிடைக்கும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய ரெண்டு ஆர்டரையும் உனக்கு நான் வெற்றியாக்கி தந்துடுறேன். உன் தொழிலை பெருக்கி கடனை தீர்த்து தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
அண்ணா வீட்டுக்கு வரணும். அண்ணா வீட்டு போயிட்டு அண்ணா வீட்டுக்கு.
உங்க அண்ணனை பற்றி எனக்கு பேச்சே இல்லை. உன்னைய வாழ வைக்க அப்படி வெற்றி உண்டு. சொன்ன பூஜையை தவறாமல் நடத்து, வெற்றி அடைவாய். நல்லா இரு மகனே. வாடா விழுப்புரம். யாரெல்லாம் வந்தீங்க? தலைவன் தலைவி வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தொழில் என்ற ஒரு ஆசையில மிதக்க விட்டு நாலாண்டு காலங்களாக பல லட்சங்களை இழந்து வேதனைப்பட்டிருக்க. உண்மையா? இதுக்கு யாரும் செய்வன வேற கோளாறுலாம் ஒருத்தரும் நடத்தல. வீணாக கவலை வேண்டாம். இந்த கடல்ல இருந்து உங்களை மீட்டி வெற்றியா வாழ வச்சிருந்தா போதுமா? கண்ண முடிக்கா. அப்படியா? ஆ ஆ ஆ வெற்றி மாலை கொடுப்பா. வேற என்னடா வேணும்?
வீடு கட்டியிருக்கோம், குடியேற முடியல, ஒரு மூணு வருஷம் ஆகுது.
இந்தா இந்த மாலையை கொண்டு உன்னுடைய வீட்டில் போடு. அந்த வீட்டில் குடியேறுவாய். வெற்றி உண்டு, உன் கடன்கள் தீரும். சக்தியோட வாழ வைக்கிறேன். நல்லா இரு செல்லக்குட்டி. போயிட்டு
கால் வலி ரொம்ப தினமும் கால்.
அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம்.
சரி சரி.
என்ன போயிட்டாங்க போயிட்டாங்க. மலேசியா சமயபுரத்தாளே மாரியம்மா, சங்கடத்தை தீர்க்க வேணும் வாரும் அம்மா. எட்டி இருந்தா என்னால் விபூதி கொடுக்க முடியாது. உங்களுடைய கட்டுமனை அருகில் இருக்கின்ற திருக்கோவிலுக்கு சென்றேன். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தே உன்னுடைய தாயாருடைய மேனியில் சமயபுரத்தாளுடைய சாட்சி சொல்லும் தெய்வ சக்தி உணர்ந்தது. இதனாலே அந்த குடும்பங்கள் ஓங்கி வளர்ந்து புகழடைந்து இருந்து பல பேர்களை வாழ வைத்து பெருஞ்செல்வத்தை பெருக்கி புகழோடு வாழ்ந்த குடும்பம் உங்கள் குடும்பம். இந்த விஷயங்களிலே பொறாமை கொண்ட சில பேர்கள் அந்த தெய்வ ஸ்தலத்தை கட்டி அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தை வரவிடாமல் முகமாற்று செய்து இப்பொழுது உன் தாயாருடைய ஆரோக்கியமும் மூளை நரம்பும் பாதிக்கப்பட்டது. இந்த செயலிலிருந்து விடுபடுவதற்கும் வெற்றி அடைவதற்கும் நான் வழிவகுத்து தந்தால் போதுமா? கால் ஒன்று வரலாம். நாளை காலையில் என்னை வந்து சந்தித்த பின்பு தெளிவும் விடையும் கிடைக்கும். அந்த தீய சக்தியிலிருந்து வெற்றியாக்கித்தானே. நீ நினைத்தபடியே அந்த வாழ்க்கையில் சீர்திருத்தம் நடக்கும். ஆறு மாதங்கள் நீ அமைதி பெற்று இருக்க வேண்டும்.
வேலை வேணும்.
அதுக்கு ஏற்பாடு உடனடியாக செய்யலாம். வெற்றி ஆயிரும். நான் எட்டி வரமாட்டேன், நீங்க தான் என் பக்கத்தில் வரணும்.
புதுசாக ஒரு ஆஃபர் வந்திருக்கு, அதை அக்செப்ட் பண்ணலாமா இருக்கலாமான்னு கேட்குறேன்.
இப்பொழுதுக்கு பண்ண வேண்டாம். ஒன்பது மாத காலம் அவகாசம். போயிட்டு வாங்க. காஞ்சிபுரம் காலம் சொல்லலாம். என்ன வரம் வேண்டும் கேளுங்கள். என்ன வேண்டும்?
தொழில்
அந்த தொழில் ஆரம்பிப்பதற்கு பார்ட்னர்ஷிப் இருந்தால் அதை நான் சம்மதிக்கவில்லை. உன் கருத்து என்ன?
வேறு ஏதாவது கம்பெனியில் ஏதாவது வேலை ஏதாவது வேறு ஏதாவது கம்பெனியில் வேலை ஏதாவது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனியில் உன் உழைப்புக்கும் திறமைக்கும் தகுந்த சம்பளம் கிடைக்காது. அர்த்தம். அடுத்து
அப்போ எனக்கு ஊதியம் ஏதாவது நல்ல ஊதியம்
ஆறு மாதங்கள் பொறுமையாக இருந்தால் சுய தொழிலை ஆரம்பித்து லட்ச லட்சமா சம்பாத்தியம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை தருகிறேன். கால் ஒன்று வா வா. இருக்கிற பணத்தை இழக்காமலும் நிம்மதியை குறையாமலும் உறவுக்குள் ஒற்றுமை பிரிவில்லாமலும் வெற்றியாகி தரேன். செல்வ சிறப்போடும் ஆனந்தத்தோடும் இருப்பீர்கள். அருமையான பிள்ளையை பெற்று காமாட்சி என்று பெயர் வையுங்களப்பா. வாழ்க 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 வாழ்க.
மடியிலே வந்து கொடுக்கும்.
பாப்பா காஞ்சிபுரம் சித்த வைத்திய டாக்டர், டாக்டர் வாங்க டாக்டர், கல்லொன்று வாங்குவா. உன்னுடைய சொத்துக்களை ஒருவன் ஏமாற்றினான். ஏமாற்றியவனுடைய இதயத்தை திருப்பி பேச்சுவார்த்தைக்கு வர வைப்பேன் என்று சொன்னேன். இப்பொழுது வந்து விட்டார்கள்.
வந்து
அடுத்து நடக்கக்கூடியது உனக்கு தீர்ப்பாக்கி பேச்சுவார்த்தையிலே உன்னுடைய பகுதியை உரிமையை வாங்கி தந்தால் போதுங்களா? ஒண்ணு, மூக்கில் ஒரு ஆபரேஷன் பண்ணணும்னு ஒரு குழப்பம் இருக்கு. ஆபரேஷன் இல்லாமலே சீர்திருத்த முறையில் உன்னை செம்மையாக்கி தருகிறேன். சென்று வா. வாடா மகனே, ஆனந்தமடைவாய். வேலப்ப நாடானூர், சேந்த மரத்து எல்லை வேலப்ப நாடனூர். சத்தியம் நீயேன் தருமத்தாயே, குழந்தை வடிவே தெய்வ மகளே, குங்கும குலங்காக்கும் தமிழ்நாட்டின் பெண்ணே, குலத்தில் பதுவென்று சொல்வார்கள் கண்ணே. தம்பி, ஆடு மாடு பசுக்கள் இருக்கிறதா? ஒரு காலத்தில் இருந்ததா? பசுமாடு ஒன்று வாங்க வேண்டும் என்று கட்டளை இருக்கிறது, வாங்க முடியுமா? பார்க்கறதுக்கு நாதி இல்லை எங்கேயோ. ஒரு ஐடியா பண்ணலாமா? முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு ஒரு பசுவின் கன்று தானமாக கொடுத்து விடு, அதுல உன் பாவங்கள்லாம் நீங்கிவிடும். நீ எனக்கு ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும், முடியுமா? இப்போ ஆமாம்ப, நீ தவறிடுவியே, நான் என்ன செய்ய முடியும்? குடிக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி தரணும், முடியுமா? உனக்காக மூவேழு இருபத்தி ஓரு நாட்கள் அவகாசம். இருபத்தி ஓரு நாள் கழித்து என்னிடம் வந்து, சாமி மனசார முடிவு எடுத்துட்டேன், இனிமே குடிக்க மாட்டேன், என்னை முன்னேற்றி காட்டு கருப்புசாமி அப்படி சொல்லணும். பல கோடிக்கு ஒன்று அதிபதியாக்க வேண்டாம். இந்தா வெற்றி உண்டு மகனே, சென்று வா, வென்று வா, வாழ்க. மலப்புரம், உன் உள்ளத்துக்குள்ள ஒரு ஆசை, கருப்பையா உன்னை நினைச்சு நான் குலதெய்வத்தை நினைச்சு கொடுக்கிற விபூதி ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. நான் கர்ப்பசாமிக்கு ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை. கால் விட்டுருவா. இந்தாப்பா எல்லாம் வெற்றியா நடக்கும். கோயில் கட்ட உனக்கு பணமும் கிடைக்கும். ஜெயிச்சு வா. வா வான பண்ருட்டி பலாப்பழம். வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் இடமும் இல்லை. என்ன ஜாதகப்பா?
என் மகளுக்கு சார்.
எனக்கு தேவையில்லையே. உனக்கு கேஸ் வழக்க வெற்றியாக்கி தரணும். திருமண காலத்தை வெற்றியாக்கி வாழ வச்சு தரணும். வேற என்ன வேணும்?
இப்போ இந்த வீட்டு முறையில் என்ன இருக்குன்னு தெரியல, நிம்மதியாக இருக்க முடியல. வீட்டு முறையை கட்டி அஞ்சு வருஷம்
உன்னுடைய வீட்டுக்குள்ள செய்வனை வச்சிருக்காங்க. அந்த தீவினையை நீக்கி வெற்றியாக்கி தரேன். கால் ஒன்று.
என் மகளை திருப்பி எனக்கு ஒப்படைக்கிறேன்னு சொல்லி வாழ வைக்கிறேன்னு சொன்னீங்க.
ஆமா, இந்தா வாழ வச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன்.
என் மகள் எப்படி வருவாங்க?
குழப்பம் இல்லாமல் ஆக்குறேன். போயிட்டு வா.
எந்த நிலையில் மகள் வருவாங்க சார்?
இந்தாடா, எந்த நிலையிலையும் வாழ்க்கையை அமைச்சு தரேன். போயிட்டு வா.